Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா tet exam promotion case. அதாவது அந்த ப்ரொமோஷன், அதாவது tet எக்ஸாம் ரிலேட்டடாக நிறையா கேசஸ் வந்து ஸோ பெண்டிங்கில் இருந்துச்சு, ஸோ ஆல்ரெடி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் நிறைய கேசஸ் வந்து கோர்ட்டில் இருந்ததுனால தான் அந்த டெட் நோட்டிஃபிகேஷன் கூட நமக்கு வந்து ஸோ டிலே ஆகிட்டே இருந்தது. பட் நிறைய கேசஸ் வந்து நம்ம ஃபைனல் வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்க, டெட்டுக்கு வந்து ப்ரொமோஷன் தேவையா இல்லையா, tet எக்ஸாம் கம்பல்சரியா இல்லையா, ஸோ யாருக்கு வந்து tet எக்ஸாம் வந்து கம்பல்சரி, ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறையா கேசஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து நமக்கு வந்து ஸோ ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டெட் அப்படிங்கிறது வந்து கட்டாயம். அதாவது நீங்கள் வந்து கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும் அப்படின்னா டெட் தேர்வில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் கவர்மெண்ட் டீச்சராகவே ஆக முடியும். ஸோ டெட் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் அப்படின்னு ஸோ ஹைகோர்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போது ஆசிரியர்கள் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் கட்டாயம். அதாவது ஆசிரியர்கள் வந்து பணியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க டெட்டு தேர்ச்சி பெறாமல் சீனியாரிட்டிலாம் போயிருப்பாங்க இல்லையா, அதாவது அவங்க பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் கட்டாயம். ஸோ அப்படின்னு ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து சட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு இந்த ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க, யாருக்கு வந்து இந்த டெட்டிலேருந்து இந்த இதுலேருந்து விதி விலக்கு ஸோ விதி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு, யாருக்கு வந்து டெட்டு வந்து ஸோ தேவையில்லை, அவங்க வந்து ஸோ அவர்களது பணியை வந்து ஸோ தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி யாருக்கு சொல்லியிருக்காங்க, யாருக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டெட்டு அப்படிங்கிறது வந்து எப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் நைன் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் அவங்க வந்து ஸோ பண்ணுறாங்க. ஆனால் இது ஓவரால் இந்தியா ஃபுல்லாக ஸோ இந்தியா ஃபுல்லாகவே டெட்டு தேர்வு அப்படிங்கிறது வந்து கட்டாயம். எல்லாருமே பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தென் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி கொண்டு வர்றாங்க. ஆனால் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சில மாநிலங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சில நியமனங்கள் டெட் தேர்ச்சி பெறாமலே பணியில் சேர்ந்தவர்கள் கட்டாயம் டெட் தேர்ச்சி பெற வேண்டும். ஸோ அந்த டெட் வந்து தேர்ச்சி பெற வேண்டும். இதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா டெட் தேர்வுக்கு, அதாவது tet எக்ஸாம் வர்றதுக்கு முன்னால் நிறையா எல்லாருமே அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சீனியாரிட்டி தான். ஸோ சீனியாரிட்டியில் எல்லாருமே ஸோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த tet எக்ஸாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. tet எக்ஸாம் வருவதற்கு முன்னால் யாரெல்லாம் சீனியாரிட்டியில் சீனியாரிட்டியில் சில நி சில நியமனங்கள் எல்லாமே பண்ணியிருப்பாங்க, அவங்க எல்லாருமே டெட்டில் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா டெட் பாஸ் பண்ணியே ஆக வேண்டும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. tet எக்ஸாம் வருவதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் டெட் எக்ஸாமே அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி tet எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி போஸ்டிங் அப்படிங்க வந்து போட்டாங்க. அதுக்கு முன்னால் ஸோ டீச்சராக ஜோ ஜாப் போயிட்டு இருக்கிறவங்க போனவங்க யாருமே டெட் எழுத தேவையில்லை. அவங்க வந்து பணியில் வந்து தொடரலாம். ஆனால் அவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா tet எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி. டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போது இன்னும் சில ரிலாக்ஸேஷன் யார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அதாவது ஆசிரியர் சாரி ஓய்வு பெறும் வயதை அடைய ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உள்ள ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம். அதாவது ஓய்வு பெறும் வயதை அடைய ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உள்ள ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம். ஆனால் ப்ரொமோஷனுக்கு டெட் கட்டாயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ரொமோஷன் அப்படின்னு வந்துட்டாலே டெட் தேர்ச்சி கட்டாயம். நீங்கள் வந்து அதாவது tet எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு முன்னால் எப்போ சீனியாரிட்டியில் போனாலும் so no problem. So after TET exam வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸோ ஏதோ ஒரு ஸோ நியமனத்தில் நீங்கள் போனாலும் கண்டிப்பாக டெட் அப்படிங்கிறது வந்து ப்ரொமோஷனுக்கு டெட் அப்படிங்கிறது வந்து கட்டாயம். ஓகே, தென் என்ன அப்படின்னா, பட் ஐந்து ஆண்டுகளுக்கு பணியாற்றும் ஆசிரியர்கள், ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் டெட் தேர்வில் தகுதி பெற வேண்டும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம்? ஓய்வு பெறும் வயதை அடைய ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உள்ள ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம். அவங்களுக்கு டெட்டில் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து அவங்களோட பணியை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் ப்ரொமோஷனுக்கு டெட் கட்டாயம். ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் டெட் தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓகே, ஒருவேளை வந்து பாஸ் பண்ணலை இல்லை என்றால் பணியில் இருந்து நீக்கப்படுவார்கள், தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் அல்லது கட்டாய ஓய்வு பெற வேண்டும் என்ற நிலை ஏற்படும் அப்படின்னு tet promotion கேஸில் வந்து ஸோ தெளிவாகவே அவங்க வந்து ஹைகோர்ட்லேருந்து ஸோ உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு அப்படிங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் யாரெல்லாம் டெட் கட்டாயம், யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாம் சடனாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கம்மிங் எட்டு வரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணி ஸோ ப்ரிப்பேர் பண்ணலாம். ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். அதனால் யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ அதனால் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் இல்லை. ஏன்னா இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன அப்படின்னா, நீங்கள் சடனாகவே இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இப்போ கொடுத்ததுனால ஆல்ரெடி அப்ளை ஸோ அப்ளைங்கிற டேட்டில் வந்து ஸோ கரண்ட்டில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்டர் அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணதுக்கு கண்டக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தா கூட ஸோ கொடுத்துருந்தா நமக்கு இந்த எக்ஸாம் அடுத்து எப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்களோ அது வரை நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி ஜஸ்ட்டு கொஞ்சம் ஆல்ரெடி எல்லாருமே டீச்சர்ஸ் தான், கொஞ்சம் ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். பட் என்ன அப்படின்னா ஸோ சில பேர் வந்து பாசிட்டிவாகவும் எடுத்துப்பாங்க, சில பேர் நெகட்டிவாகவும் எடுத்துப்பாங்க. ஸோ அவரை ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் என்ன அப்படின்னா ஸோ tet promotion அப்படிங்கிறது வந்து டெட் தேர்ச்சி கட்டாயம். ஸோ இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி வந்து தென் என்ன அப்படின்னா சிறுபான்மை நிறுவனங்கள் நிறுவனங்களில் டெட் கட்டாயப்படுத்த முடியுமா என விசாரிக்க உயர் அமர்வுக்கு மாற்றம். அதாவது சிறுபான்மை நிறுவனங்களில் டெட்டை வந்து கட்டாயப்படுத்தவா வேண்டாமா, அப்படி கட்டாயப்படுத்தினா என்னென்ன ஸோ ஸோ என்னென்ன என்னென்ன ஆய்வுக்கூறுகள்லாம் நம்ம வந்து ஆராய வேண்டும். ஸோ அப்படி நம்ம அமல்படுத்தணும் அப்படின்னா ஸோ என்னென்ன ஸோ காரணங்கள்லாம் இருக்குது, அதை எப்படி அமல்படுத்துறது, ஸோ கட்டாயப்படுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஸோ அதை வந்து ஆராய உயர்வு அமர்வுக்கு மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதிலிருந்து டெட் தேர்வுக்கு டெட் அப்படிங்கிறது வந்து கட்டாயம். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னா டெட் அப்படிங்கிறது வந்து கட்டாயம். ப்ரொமோஷனுக்கு டெட் அப்படிங்கிறது வந்து கட்டாயம். நீங்கள் ப்ரொமோஷன் வேணும்னாலே அது வந்து நீங்கள் எப்போ வேணாலும் சீனியர்ட்டில் போயிருக்கலாம், எந்த இயருக்கு, அதாவது டெட் எக்ஸாம் வர்றதுக்கு முன்னால் போயிருக்கலாம், இல்லை வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கலாம், ஏதோ ஒரு சில நியமனங்கள் வந்து நீங்கள் போயிருக்கலாம். tet promotion வேணும் அப்படின்னா tet எக்ஸாம் வந்து கட்டாயம். நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. tet எக்ஸாம் வர்றதுக்கு முன்னால் நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ tet எக்ஸாம் எழுத தேவையில்லை, உங்களோட பணியை வந்து ஸோ தொடரலாம். பட் அவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா டெட் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி. ஓய்வு பெறும் வயதை அடைய ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உள்ள ஆசிரியர்கள் ஸோ அவங்களுக்கு அவங்க வந்து பணியில் வந்து ஸோ கண்டினியூ பண்ணலாம், அவங்களுக்கு டெட்டு தேவையில்லை. ஆனால் அவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வந்து டெட் அப்படிங்கிற வந்து கம்பல்சரி. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு டெட் அப்படிங்கிற வந்து கம்பல்சரி. இல்லை அவங்க பாஸ் பண்ணலை அப்படின்னா பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள் அல்லது கட்டாய ஓய்வு பெறும் நிலை ஏற்படும் அப்படின்னு அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் கரெக்டான வேலை யாரெல்லாம் டெட்டு வந்து பாஸ் பண்ணணும், யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு வேணும், நான் வேணும் tet எக்ஸாம் யாரெல்லாம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ கரெக்டான அப்ளைங் டேட் வந்து ஸோ கம்மிங் எட்டு வரைக்கும் இருக்குது. கரெக்டான நீங்கள் அப்ளை பண்ணி ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். அதனால் நீங்கள் எதுவுமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். எது வந்தாலும் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்து வந்து நீங்கள் வந்து அதையும் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிற வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் நமக்கு வந்து சேஃப் ஆகிடும். அதனால் எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவான தாட்டில் வந்து நீங்கள் இருங்க. ஸோ எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Okay friends, thank you.